ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விக்கியோட அத்தை பொண்ணு தான் ஸ்ரீ. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். ஆனால் அதன் பின் ஒரு நாள் விக்கியோட அம்மா ஸ்ரீயோட அம்மா கிட்ட இவங்க கல்யாணம் பற்றி பேசினாங்க. ஸ்ரீயோட அம்மாவுக்கு ஓகே தான், ஆனால் ஸ்ரீயோட அப்பாவுக்கு தான் விருப்பம் இல்லை. ஸ்ரீக்கும் விக்கியை பிடிக்கும். விக்கி ஏற்கனவே ஒருதலையாக மனதுக்குள் ஸ்ரீயை காதலித்து கொண்டிருந்தான். இந்த நிலையில் அன்று விக்கி ஸ்ரீ கிட்ட ஸ்ரீ அப்படின்னு கேட்குறான். ஹே சொல்லுடா விக்கி அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறான். அதுக்கு விக்கி இருந்துட்டு அம்மா பேசுனது தெரியுமா அப்படின்னு விக்கி கேட்குறான். அதுவா தெரியும்டான்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. அடுத்து விக்கி இருந்துட்டு அதுக்கு நீ என்ன முடிவு பண்ணியிருக்கன்னு கேட்காங்க. உன்னை நான் நல்ல தோழனாக தான் பார்த்தேன், ஆனால் உடனே எப்படி கல்யாணம் பண்ணிக்க, இப்படி சொன்னால் எப்படிடா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகேடி, அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், நீ கவலைப்படாதன்னு விக்கி சொல்கிறாங்க. சரிடா, ஆமாம் நீ என்ன சொன்ன அம்மா கிட்ட அப்படின்னு ஸ்ரீ கேட்குறாங்க. அதை விடுடி, உனக்கு தான் பிடிக்கல, லீவ் it Sri அப்படின்னு விக்கி சொல்லிடுறாங்க. இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ஸ்ரீ கேட்குறாங்க. அதை பற்றி பேசாத விடு ஸ்ரீ அப்படின்னு விக்கி சொல்கிறாங்க. ஒழுங்கா சொல்லுடா அப்படின்னு ஸ்ரீ கேட்குறாங்க. எனக்கு நீ உசுருடி, உன்னை நான் ரொம்ப நாளாகவே லவ் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அதை எப்படி உன்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போ தான் அம்மா வந்து ஸ்ரீயை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாங்க. எனக்கு செம்ம சந்தோஷம் வந்துடுச்சு. நீ தான் என் லைஃப், உன்னை வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்டி. உனக்கு அந்த ரெண்டு கண்ணு தாண்டி செம்ம அழகு, அதில் தாண்டி நான் விழுந்துட்டேன். லைஃப் ஃபுல்லாக நான் உன்னை கண்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு இருந்தேன், ஆனால் எல்லாம் கனவாகவே போச்சு அப்படின்னு விக்கி சொல்கிறாங்க. இதை சொல்ல உனக்கு இவ்வளவு நாளாச்சாடா மாமா, உன் பொண்டாட்டி எவ்வளோ நாள்டா வெயிட் பண்ணுவா, போடா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. ஹே லூசு, என்னடி சொல்கிற அப்படின்னு விக்கி கேட்குறாங்க. டே லூசு, நான் உன்னை உனக்கு முன்ன இருந்தே நான் லவ் பண்ணிகிட்ருக்கேன்டா புருஷா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. உண்மையாவா அப்படின்னு விக்கி கேட்குறாங்க. ஆமாம், என்னடா என்ன அப்படி பார்க்குறேன் அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. என்னடி சொல்கிறேன், அப்போ உனக்கு ஓகேவாடின்னு விக்கியும் கேட்குறாங்க. ஆமாண்டா என் மக்கு மாமா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. எப்படிடி அப்படிங்கிறாங்க விக்கி. நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, உன்னோட கேரிங் உன்னோட எல்லாமே எனக்கு பிடிக்கும்டா, நீ சொல்வன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அத்தை வந்து பேசிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்போவே நான் அத்தை கிட்ட ஓகே சொல்லிட்டேன். நான் தான் அத்தை கிட்ட இதை பற்றி உங்ககிட்ட சொல்லாதன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. ஏ ஃப்ராடு பொண்டாட்டி அப்படின்னு விக்கி சொல்கிறாங்க. ஓ அப்போ ஃப்ராடு பொண்டாட்டி வேண்டாமா, சொல்லுடா மாமா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. ஏ ஸ்ரீ செல்லம், I love you பொண்டாட்டி அப்படின்னு விக்கி சொல்கிறாங்க. எப்பா இப்போவாச்சும் சொன்னியே அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. அது கூட நீ இன்னும் சொல்லவே இல்லையேடின்னு விக்கியும் சொல்கிறாங்க. I love you so மச்டா மக்கு மாமா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. இப்படியே அவர்கள் காதல் கதை தொடர அன்று ஸ்ரீக்கு பிறந்த நாள். இரவு மணி 11 ஆனதும் ஸ்ரீ விக்கிக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் விக்கி அட்டன் பண்ணவே இல்லை. 25 முறை கால் பண்ணியும் எடுக்கல. 11:45 ஆகியும் அவன் கால் பண்ணவே இல்லை. 11:55க்கு யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்க ஸ்ரீ அழுதுகிட்டே இருக்கா. அதனால ஸ்ரீயின் அம்மா போய் கதவை திறக்கிறாங்க.
விக்கி அத்தை கிட்ட ஸ்ரீ கிட்ட சொல்லாதீங்கன்னு சைகை காட்ட ஸ்ரீயின் அம்மாவும் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஸ்ரீயின் ரூமுக்கு போன விக்கி ஓய் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஸ்ரீ சாக்காகி விக்கியை கட்டி அணைச்சு கொள்கிறாங்க. ஏண்டா கால் பண்ணால் எடுக்கல, நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, நீ அட்டன் பண்ணாதும் செத்துலாம் போல இருந்துச்சு விக்கி அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. ஏய் லூசு பொண்டாட்டி, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணதாண்டி அப்படி பண்ணேன், நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உடனே கால் அட்டன் பண்ணியிருப்பேன்டி, உன்னை விட்டுட்டு நான் எங்கடி போக போகிறேன் லூசு, இனி இப்படி பேசாதடி அப்படின்னு விக்கி சொல்கிறாங்க. ம் சரிடா, நீயும் எப்போவுமே கால் அட்டன் பண்ணாமல் இருக்காதடா மாமா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. சரிடி பொண்டாட்டி, வா வந்து கேக் கட் பண்ணுடின்னு சொல்கிறாங்க. கேக்கா? ஆமாண்டி பொண்டாட்டி, எல்லாமே எப்போவோ தயார் பண்ணிட்டேன்டி. ம் சரிடா புருஷா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. என்ன மேடம் இப்போவும் ஏன் மூஞ்ச இப்படி இருக்குது அப்படின்னு விக்கி கேட்குறாங்க. இந்த பிறந்தநாள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்டா மாமா, ஒன்று சொல்லவா மாமா, இப்போவே இந்த செகண்டே செத்தாலும் சந்தோஷமாக சாவேண்டான்னு சொல்கிறாங்க. ஏ எருமை, நீ சாகவா இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணுறேன், லூசு மாதிரி பேசாதடி, நீ இல்லைனா நான் லூஸ் ஆகிடுவேண்டின்னு விக்கி சொல்கிறாங்க. சாரிடா மாமா அப்படிங்கிறாங்க. ம் ஸ்ரீ மாமான்னு சொல்கிறாங்க. என்னடின்னு விக்கி கேட்குறாங்க. I love யூடா புருஷா அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. விக்கியும் I love you பொண்டாட்டிங்கிறாங்க. அப்படியே நாட்கள் நகர ரெண்டு பேரும் செமையாக லவ் பண்ண அன்று ஸ்ரீ விக்கிக்கு கால் பண்ணுறா. விக்கி சொல்லுடி பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ணுற மாமான்னு கேட்குறாங்க. விக்கி ஃப்ரெண்டை பார்க்க கிளம்பிட்டுருக்கேன்டின்னு சொல்கிறாங்க. சரிடா பார்த்து போயிட்டு வான்னு பார்த்து போயிட்டு வா மெசேஜ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. சரிடி அம்மு அப்படின்னு விக்கியும் சொல்கிறாங்க. ஹே அப்படின்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. சொல்லுடி அப்படின்னு விக்கி கேட்குறாங்க. I love யூடா மாமான்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. I love யூடி பொண்டாட்டின்னு விக்கியும் சொல்கிறாங்க. விக்கி அவன் நண்பனை பார்க்க பைக்கில் போயிட்டுருக்கான். அப்போ ஒரு வளைவில் திடீர்னு ஒரு லாரி வர பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது. அதில் விக்கி அங்கேயே இறந்து போயிடுறான். விக்கி இறந்தது கூட தெரியாமல் ஸ்ரீ அவனுக்கு கால் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா. அப்போ தான் ஸ்ரீயின் அம்மா வந்துட்டு ஐயோ ஸ்ரீ விக்கி அப்படிங்கிறாங்க. விக்கிக்கு என்னம்மா ஆச்சு சொல்லுமா அப்படின்னு ஸ்ரீ கேட்குறாங்க. அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஸ்ரீன்னு ஸ்ரீயின் அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ரீ வந்துட்டு மா என்னம்மா சொல்கிற, அவனுக்கு ஒன்றும் ஆள் இல்லை, அவனுக்கு ஏதாவது அடிபட்டுச்சா, அவனுக்கு ஒன்றும் ஆகாதுமா, வாமா போய் பார்த்துட்டு வரலான்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. அப்போ ஸ்ரீயோட அம்மா வந்துட்டு ஐயோ ஸ்ரீ அவன் அங்கேயே இறந்துட்டானாண்டின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ரீ அம்மா லூசா நீ, அவனுக்கு ஒன்றும் இல்லைம்மா, வா போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஸ்ரீயோட அம்மா இல்லடி சொன்னா கேளுடிங்கிறாங்க. ப்ளீஸ் நான் போய் பார்க்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புமான்னு ஸ்ரீ சொல்கிறாங்க. ஸ்ரீயோட அம்மாவும் சரிடின்னு சொல்கிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் விக்கியோட அம்மா அழுதுட்டுருக்காங்க. அப்போ சோகமாக நின்றுட்டுருக்காங்க. இவளால் அழுகி அடக்க முடியல. விக்கியோட முகத்தை கூட இறுதியாக பார்க்க முடியல, அவ்வளவு அடிபட்டிருக்கு. அவனை கட்டி பிடிச்சிட்டு ஸ்ரீ கதறி அழுறா. என்னை தனியாக விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னியே, இப்படி பண்ணிட்டியேடா, ஐயோ புருஷா, இனி நான் என்ன பண்ண போறேன் மாமா என்று கதறி அழுறாங்க. அவளை அழ வேண்டாம்னு என்ன ஆறுதல் சொன்னவர்களை கூட ஸ்ரீயின் அப்பா தடுத்து அவளை அழட்டும் விடுங்க, அப்பதான் என் மகளின் பாரம் அந்த வலி குறையும்னு சொல்கிறாங்க. அதன்பின் அவனுக்கு செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் முடியுது. அதன்பின் விக்கி இல்லாமல் ஸ்ரீ தனிமையில் தவிக்கிறா. என்னதான் நட்புகள் இருந்தாலும் விக்கியின் நினைவு அவளை பாடாப்படுத்துது. இந்த நிலையில் அன்று அவள் விக்கியை மறக்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறா. அப்போ அங்கே ஸ்ரீயின் அப்பா காப்பாற்றி மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறாங்க. மகள் இருக்கும் நிலையை பார்த்து அப்பாவும் அம்மாவும் கதறி அழுறாங்க.
அப்போ ஸ்ரீயோட அப்பா இருந்துட்டு, எங்களுக்கு இருக்கும் ஒரே மகள், ஒரே சந்தோஷம் இந்த உலகமே நீதானே சாமி. உன் சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம். அதனால தானே எனக்கு பிடிக்கலனாலும் உனக்கு பிடிச்சிருக்கிற காரணத்துக்காக தானே விக்கி கூட பழக விட்டேன். நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணோமா? அவன் விதி முடிஞ்சிருச்சு போயிட்டான். நீயும் எங்களை விட்டு போயிட்டா எங்கள் நிலைமையை நினச்சி பார்த்தியா? எங்களுக்கு எல்லாமே நீ மட்டும்தானே சாமி அப்படின்னு ஸ்ரீயோட அப்பா சொல்கிறாங்க. சாரிப்பா, இனி இந்த மாதிரி தவறான முடிவை எடுக்க மாட்டேன் என்று ஸ்ரீ அப்பாவின் மடியில் படிச்சுட்டு அழுகுறாங்க. நண்பர்களே, யாரும் தற்கொலை முடிவை எடுக்காதீங்க ப்ளீஸ். காதல் மட்டும் வாழ்க்கை இல்லை, உங்களின் பெற்றோர்களும் இருக்கிறார்கள், அவர்களையும் நினைத்து பாருங்கள்.